Palani Murugan கோயிலுக்குள்ள யார் போகணும் யார் போகக்கூடாது அப்படிங்கிற விஷயம்தான் சமீப நாட்களா பேசுபொருளா இருக்குது. முருகன் கோயிலுடைய வரலாறு என்ன?
எங்க இருக்கு கடவுள் அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள், அவரே ஒரு சிலை வழிபாட்டை கொண்டு வரார் அப்படின்னு சொன்னா அப்போ அந்த சிலைக்குள்ள என்ன இருக்கு?
பொதுவாக சிலை வந்து கல்லில் செய்வாங்க, அல்லது சில இடங்கள்ல மரத்துல கூட சிலைகள். ஏன் போகர் வந்து பாஷாணத்தை தேர்ந்தெடுக்கிறார்?
இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க, பாஷாணம் என்பது விஷம் தொடர்புடையது. கணக்குல சொல்லுவோம் மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இதையெல்லாம் ஒன்னா சேர்த்து அது எந்த அளவுக்கு சேர்த்தா அது மருத்துவ குணமா மாறுமோ அந்த அளவுக்கு சேர்த்து கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். அவ்வளவு ஏன், இன்னைக்கு கூட ஸ்ரீரங்கத்துல ஒரு திருவிழா அன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல இருக்கிறார் இல்லையா கடவுள், அந்த கடவுள் கைலி கட்டிட்டு வராரு. வள்ளுவர் தான் நமக்கு சொல்லுவார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. ஆசைப்படுங்க, ஆனா கடவுள் மேல ஆசைப்படுங்க. அரச மரத்துல இருக்கக்கூடிய காற்று கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கக்கூடியது. அதனால நீங்க போயிட்டு அரச மரத்தை சுத்தி வாங்க அப்படின்னா கேட்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அரச மரத்துக்கு கீழே அந்த அடிவாரத்துல பாத்தீங்கன்னா ஒரு விநாயகர் சிலையை வச்சிருப்பாங்க. விநாயகரை போய் சுத்திட்டு வாங்க, விநாயகர் முழுமுதற் கடவுளாச்சுன்னு சொன்னா போய் சுத்திட்டு வருவாங்க. அந்த மாதிரிதான் கடவுள் என்பது எதற்காக அப்படின்னு கேட்டா, இந்த கடைசி மனிதன் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய கண்ணீருடைய ஆறுதலுக்குத்தான் கடவுள்.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பேராசிரியர் திருமிகு மஞ்சுளா அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
palani Murugan கோயிலுக்குள்ள யார் போகணும் யார் போகக்கூடாது அப்படிங்கிற விஷயம்தான் சமீப நாட்களா பேசுபொருளா இருக்குது. முருகன் கோயிலுடைய வரலாறு என்ன?
முருகன் கோவிலுடைய வரலாறு அப்படின்றது ரொம்ப பழமையானது. அதாவது சித்தர்களினுடைய வாழ்க்கையில இருந்தா நம்ம அந்த முருகன் கோவிலையே எடுத்து பார்க்குறோம். சித்தர்கள், குறிப்பா போகர் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர் தான் நமக்கு வந்துட்டு அந்த ஒரு திரு உருவத்தை நமக்கு செஞ்சு கொடுத்தது. சித்தர்களினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது, அவர்களுடைய சித்தாந்தம் எப்படிப்பட்டது, அவர்களுடைய சிந்தனை எதன் போக்குல வந்து செல்லக்கூடியது அப்படின்னு கேட்டா ஒரு பழமொழி உண்டு, சிவன் போக்கு சித்தன் போக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவர்களுக்கு கோயில் அப்படின்றத தாண்டி ஆன்மீகம், அதுக்குள்ள இருக்கக்கூடிய கடவுள், அந்த கடவுளை நம்ம எங்க கொண்டு வந்து நிறுத்த முடியும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு பக்தி வந்துட்டு அவர்களுடைய பக்தியினுடைய வெளிப்பாடு. அதனால அவங்க வந்துட்டு கோவிலை கூட ரொம்ப பெருசா கொண்டாடுவாங்களா அப்படின்னு கேட்டா கஷ்டம்தான். ஒரு பாட்டே உண்டு, நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொனென்று சொல்லும் மந்திரம் ஏதடா. ஒரு கல்லை வந்து நீ நட்டு வச்சுட்டு இதுதான் தெய்வம், இதை சுத்தி வந்தாதான் வந்து நல்லது, அதை சுத்தி வரும் பொழுது மந்திரங்களை மொன மொன மொனன்னு வாய்க்குள்ள வந்து சொல்லிக்கிட்டே போறதுல வந்துட்டு எங்க இருக்கு கடவுள் அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள். அப்போ அப்படிப்பட்ட ஒருத்தர் ஒரு சிலையை நமக்கு செஞ்சு கொடுத்துருக்கிறார் அப்படின்னு சொன்னா அது எதற்காக அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும். அவரே ஒரு வழிபாட்டு முறையை, ஒரு சிலை வழிபாட்டை கொண்டு வரார் அப்படின்னு சொன்னா அப்போ அந்த சிலைக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா அந்த சிலைக்கான முக்கியத்துவம் யார்கிட்ட போய் சேரணும், யார்கிட்ட போய் சேரக்கூடாது அப்படின்னு அவர் நினைச்சிருப்பாரான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. அப்படின்னா அவருடைய மனம் முழுக்க என்னவா இருந்திருக்கும்னா இந்த தெய்வம் என்பது ஒட்டுமொத்த மனித குலத்துக்குமே போகணும் அப்படின்னு தான் விரும்பினவங்க. நம்ம யாருமே ஆன்மீகத்துல உண்மையான ஆன்மீக ஈடுபாடு இருக்கிறவங்க யாருமே இவங்க தான் வரணும், இவங்க வரக்கூடாது, இவங்க தான் வந்து பேசணும், இவங்க பேசக்கூடாது, இவங்க தான் வந்து தொடணும், அவங்க தொடக்கூடாது அப்படின்ற முறையே கிடையாது. அப்படின்னா அப்போ இந்த போகர் அப்படின்றவர் எப்படி உருவாக்குறாரு? இந்த நவபாஷாணம்னு சொல்லுவோம், அது ஒரு மூலிகைகள். அந்த மூலிகைகள் 9 விதமான மூலிகைகளை வச்சு ரொம்ப அற்புதமா அவர் அந்த இது மூல விக்கிரகத்தை வந்து நமக்கு செஞ்சு கொடுத்துருக்கார். இன்னைக்கு கூட அதுக்கு வந்து நீர் அபிஷேகம் இருக்காது, ஏன்னா மூலிகைகளால செய்யப்பட்டது. ஆனா அதுக்கு மேல வந்து நம்ம பஞ்சாமிர்தத்தை கொண்டு வந்து வச்சு அந்த பஞ்சாமிர்தத்தை நம்ம பிரசாதமா கொடுக்குறோம், விபூதியை வந்து பிரசாதமா கொடுக்குறோம். அப்படின்னா அப்போ அந்த மூலிகைக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டா அந்த மூலிகை பட்ட இந்த பஞ்சாமிர்தம் நம்முடைய உடலினுடைய நோயை நீக்கக்கூடியது அப்படின்றது நம்பிக்கை. அப்படிதான் நம்ம பழனிக்கு போனா பஞ்சாமிர்தம், திருப்பதிக்கு போனா லட்டு. அப்போ இந்த பழனிக்கு வரக்கூடிய இந்த பஞ்சாமிர்தம் என்பது ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காகத்தான் போகர் கொடுத்திருக்காரு. இதே மாதிரி மூலிகைகளை பத்தியும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எல்லா நோய்க்கும் மூலிகை உண்டு, ஆனால் எல்லா மனிதருக்கும் மூலிகை இல்லை. அவர் அதை கூட உடைச்சு போட்டு எல்லாருக்குமா போய் சேரணும் அப்படின்றதுக்காகத்தான் பொதுவாக பழனின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இப்படி ஒரு சிலையை நிறுவி அந்த சிலையின் வழியாக இந்த பஞ்சாமிர்தம் எல்லாம் கிடைக்கும் போது அது வந்து மனிதர்களுடைய நோயை நீக்க வேண்டும் அப்படின்னு அவர் வந்து கனவு கண்டிருக்கார். அப்போ அவர் ஒரு மிகப்பெரிய ஞானி, மிகப்பெரிய சித்தர். அவர் கண்ட கனவை நீங்க வீணாக்குறீங்களா? அப்ப அவரை வந்து நீங்க தோற்கடிக்கிறீங்களா? என்னன்றதே எனக்கு புரியல.
நவபாஷான சிலை அப்படின்னு, பாஷாணம் அப்படின்னு சொன்னா விஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக சிலை வந்து கல்லில் செய்வாங்க, அல்லது சில இடங்கள்ல மரத்துல கூட சிலைகள் இருக்கு. ஏன் போகர் வந்து பாஷாணத்தை தேர்ந்தெடுக்கிறார்?
மருந்து எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்றதுதான் அவருடைய நோக்கம். இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க, பாஷாணம் என்பது விஷம் தொடர்புடையது. அப்போ விஷத்துல வந்துட்டு இன்னொரு ஒரு விஷம், நம்ம கணக்குல சொல்லுவோம், மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இதையெல்லாம் ஒன்னா சேர்த்து அது எந்த அளவுக்கு சேர்த்தா அது மருத்துவ குணமா மாறுமோ அந்த அளவுக்கு சேர்த்து கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார் அப்படின்றதுதான் உண்மை. இப்போ நம்ம கூட புற்றுநோய்க்கு கூட பாம்பினுடைய விஷத்தை மருந்தா கொடுக்குறாங்கன்னு சொல்லுவோம். அப்போ விஷம் எப்படி ஒரு இதுக்கு வந்து மருந்தா ஆகும் அப்படின்னு கேட்டா, அப்போ அதனுடைய எந்த அளவுக்கு கொடுக்கணும், எப்படிப்பட்ட விதமா மாத்தி கொடுக்கணும் அப்படின்றத வந்து அவர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தார். அதனால மனித குலம் வந்து பயனடையணும் அப்படின்றதுக்காக தான் இதை கொண்டு வந்து கொடுக்கிறார். அப்போ நம்முடைய ஆன்மீகத்தின் படி கோவிலுக்கு முன்னாடி, கடவுளுக்கு முன்னாடி எல்லாருமே சமம். யாரு பொட்டு வைக்கிறவங்க, பொட்டு வைக்காதவங்க, அந்த மாதிரி எந்த வித்தியாசமும் இல்லை. சிலுவை போடுறவங்க, போடாதவங்க, தொழுகை செய்யறவங்க, செய்யாதவங்க, இந்த மாதிரி எந்த வித்தியாசமுமே இல்லை. நம்ம சமீபத்துல ஒரு செய்தியை கூட படிச்சிருப்போம். ஒருத்தர் நடக்க முடியாம இருக்கிறார். அவருக்கு வந்து ஒரு விபத்துல கால் வந்து போயிடுது. அதனால சக்கர நாற்காலியில தான், வீல் சேர்ல தான் அவர் இருக்கார். ஆனா வீல் சேரோடையே இங்க நம்ம ஐயப்பன் கோவிலுக்கு வந்து தரிசனத்துக்காக வந்திருக்கார். ஐயப்பன் கோவிலுக்கு தரிசனத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னா எப்படி விரதம் இருக்கணும், எவ்வளவு பாடுபடணும் அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த சபரிமலைக்கு ஒருத்தர் வீல் சேர்ல வர்றார். ஏங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு வரீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, என்னுடைய ஆசிரியர், அவங்க என்னுடைய ஆசிரியர் அல்ல, இந்த பிள்ளைகளினுடைய ஆசிரியர். ஆனா அவங்க எனக்கு என்ன, என்னுடைய வாழ்க்கையில என்னவா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா எனக்கு ரொம்ப உதவிக்கரம் நீட்டினவங்க. ஆனால் அவர்கள் ஒரு இஸ்லாமியர். அவங்களுக்கு இன்னைக்கு உடம்புக்கு முடியல. அவங்களுடைய உடம்பு நலம் பெறணும் அப்படின்றதுக்காக தான் நான் இன்னைக்கு வந்து வீல் சேர்ல வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்றது தான் பக்தி. அதுதான் உண்மையான பக்தி. அப்ப அந்த இடத்துல நீங்க வந்துட்டு இஸ்லாமியர்களுக்காக வேண்டிக்கிறதுக்கு நீங்க வரக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா? கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவன். அப்படி இருக்கும்போது இஸ்லாமியர்களுக்காக வேண்டக்கூடாது, கிறிஸ்தவர்களுக்காக வேண்டக்கூடாது, இந்துக்களுக்கு மட்டும்தான் வேண்டணும் அப்படின்னா யாரு hindu? இப்போ நாமம் எல்லாம் வச்சுட்டு வராங்க இல்லையா, கிருஷ்ணர் தான் ராமர் தான்னு சொல்றாங்களே, அவங்க எல்லாம் முருகனை வழிபடுவாங்களா? நம்ம 5 நிலங்கள் வச்சிருந்தோம். மலை அப்படின்னு சொன்னா முருகன் கடவுள், காடுன்னு சொன்னா திருமால் தான் கடவுள். அப்போ மலையில இருக்கக்கூடியவங்களுக்கு போயிட்டு நீங்க காட்டுல இருக்கிறவங்கள பத்தி சொன்னீங்கன்னா புரியுமான்னு கேட்டா புரியாது. ஏன்னா அவங்க அந்த பகுதியில மட்டும்தான் வாழ்றாங்க. ஆனா அவர்களுக்கு ஒரு கடவுள் தேவை. கடவுள் என்பது எதற்காக அப்படின்னு கேட்டா, இந்த கடைசி மனிதன் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய கண்ணீருடைய ஆறுதலுக்குத்தான் கடவுள். நீங்க போய் வெளியில போய் யார்கிட்டயாவது உங்க பிரச்சனையை சொல்லுங்க, உங்ககிட்ட நல்ல விதமா கேட்கிற மாதிரியே இருப்பாங்க. நீங்க போனதுக்கு அப்புறமா எப்படி கைதட்டி ரசிச்சு சிரிப்பாங்க இல்லையா? அதனால தான் அப்படி அவனுக்கு ஒரு ஆறுதல் தேவைப்பட்டது. அந்த ஆறுதலினுடைய ஒரு வடிகால் தான் கடவுள். அப்போ இந்துக்கள் அப்படின்னு சொன்னா இந்துக்கள்ல வந்துட்டு இந்த பெருமாளை கும்பிடுறவங்க எல்லாம் முருகனை ஏத்துப்பாங்களான்னு கேட்டா வாய்ப்பில்லை.
இப்போதான் நடந்தது ஒரு வடக்காக ஒரு சண்டை, வடகலை தென்கலை, இத்தனைக்கும் ரெண்டு பேரும் திருமாலை தான் தன்னுடைய முழு முதல் கடவுளாக நினைக்கக்கூடியவர்கள். அவர்களுக்குள்ளேயே பிரச்சனை ஏற்படுதே, அப்புறம் நீங்க இந்துக்கள்னு சொல்லி யார ஒன்னா கொண்டு வந்து சேர்க்க போறீங்க? எனக்கு புரியவே இல்லை. மாரியம்மனை கும்பிடுறவங்க இருக்காங்க, பிள்ளையார கும்பிடுறவங்க இருக்கிறாங்க, முருகனை கும்பிடுறவங்க இருக்கிறாங்க, அப்புறம் சூரியனை கும்பிடுறவங்க இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் இந்த 6 சமயத்தை சேர்த்து தான் நம்ம வந்து hindu அப்படின்ற சொல்லால குறிக்கிறோம். அவங்க எல்லாருமே முருகன் கோவில்ல பக்தியோட வருவாங்களா? நீங்க என்ன சொல்றீங்க? இந்துக்கள் அல்லாதவங்க வரக்கூடாதுன்னு சொல்றீங்க. அப்படி வந்தா நாங்க ஒரு இது வச்சிருக்கோம், ஒரு எக்ஸப்ஷன் வச்சிருக்கோம். என்ன வச்சிருக்கீங்கன்னா, ஒரு நோட்டு புத்தகத்துல நீங்க வந்துட்டு எனக்கு இந்த கடவுள் மேல நம்பிக்கை இருக்கு, நான் வந்து நம்புறேன், நான் இந்த வழிபாட்டுல கலந்துக்கிறேன் அப்படின்னு நீங்க வந்து ஒரு கையெழுத்து போட்டு வாங்க அப்படின்னு சொல்றீங்களே, இது எப்படி செய்ய சாத்தியம்? பெருமாளை தான் தன்னுடைய தெய்வம்னு நினைச்சிட்டு இருக்கிறவன் இந்த இடத்துல வந்து கையெழுத்து போட முடியுமா? அவ்வளவு ஏன், இன்னைக்கு கூட ஸ்ரீரங்கத்துல ஒரு திருவிழா அன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல இருக்கிறார் இல்லையா கடவுள், அந்த கடவுள் கைலி கட்டிட்டு வராரு. ஏன் கைலி கட்டிட்டு வர்றாரு? அவருக்கு பட்டாடை கிடைக்கலையா அப்படின்னு கேட்டா, தன்னுடைய பக்தையா இருக்கக்கூடிய ஒரு துலுக்கச்சி அப்படின்னு அங்க வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை, அந்த இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணினுடைய வேண்டுதலை, அவ வந்து தன்னுடைய பக்தையா இருக்கிறா அப்படின்றதுக்காக அந்த பக்தைக்காக ஒரு நாள் வந்து அவர் கைலி கட்டிட்டு வரக்கூடியதை நம்ம இன்னைக்கு கூட பாக்குறோம். கடவுளே இப்படி இறங்கி வந்துட்டாருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படின்றது இது வரைக்கும் புரியவே இல்லை. அதனால நீங்க வந்து கோவிலா இருந்தாலும் சரி, அல்லது பள்ளிவாசலா இருந்தாலும் சரி, அல்லது சர்ச்சா இருந்தாலும் சரி, எங்கேயாவது இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போடுவீங்க, இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வருவீங்க அப்படின்னா ஜனநாயகம் இருக்கிற யாருமே அதை ஏத்துக்கவே மாட்டாங்க. அப்படின்னா நீங்க முழுக்க முழுக்க இதை ஒரு அரசியலுக்காகத்தான் செய்றீங்க. இப்போ கிறிஸ்தவத்துல நீங்க சர்ச்சுக்குள்ள போனீங்கன்னா யாரு வேணாலும் போகலாம், எல்லாருக்கும் வந்து அடைக்கலமாக கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து இருக்கு. அப்போ இங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் நீங்க வந்து இங்க இருந்து போங்கன்னு சொல்றதுக்கு சமம்தான் நீங்க வந்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்றதும், நீங்க வந்து கையெழுத்து போட்டு வரணும் அப்படின்னு சொல்றதும்.
இப்போ palani murugan கோயிலில் இருக்கிற சிலையை பற்றி பல தகவல்கள் சொல்லுவாங்க. அது வந்து செதில் செதிலாக இருக்கும் அப்படின்லாம், அதே போல் குளிர்ச்சியாக இருக்கும், வெப்பமாக இருக்கும்ன்ற மாதிரி பல்வேறு தகவல்கள் இருக்குது. அந்த சிலையோட சிறப்புகள்.
அந்த சிலை அப்படின்றது வந்துட்டு அதனுடைய நம்ம புராண செய்தியில வரைக்கும் வச்சு பார்த்தோம்னா, ஒரு பழத்துக்காக குடும்பம் வந்து பிரிஞ்சிடுச்சு. அப்போ ஒரு பழத்துக்காகவோ ஒரு குடும்பத்துல, அதுவும் பிள்ளையாரும் ஒரு கடவுள், முருகனும் ஒரு கடவுள், அவங்கள பெத்த சிவபெருமானும் ஒரு கடவுள். அப்போ கடவுள் குடும்பத்திலேயே ஒற்றுமை இல்லையா அப்படின்னு கேட்டா இல்ல, அப்படி கிடையாது. அதனுடைய தத்துவம், அதனுடைய ஆழமான பொருள் என்ன அப்படின்னு கேட்டா, அண்ணனுக்காக அந்த பழத்தை விட்டு கொடுக்கறதுக்கு தம்பிக்கு மனசு இருக்கு, தம்பிக்காக கொடுக்கறதுக்கு அண்ணனுக்கும் மனசு இருக்கு. ஆனால் இப்போ உலகத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தா அதுக்கு என்னவா தீர்வு அப்படின்றத மறைமுகமா காட்டுறதுக்காகத்தான் இப்படி ஒரு நிலைப்பாடு. அதனால்தான் நம்ம அறுபடை வீடுகள்ல ஒன்னா வந்து நம்ம இது முதன்மையா சொல்லவில்லை. ஆனா இதை வந்து நம்ம ரொம்ப குறிப்பிட்டு வழிபடுகின்றோம். அதே மாதிரி அந்த கீழே இருந்து நம்ம மேல ஏறுறோம் பாருங்க, அந்த படிக்கட்டுல. அந்த படிக்கட்டுல ஏறும் பொழுது நமக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த மூலிகை செடிகள், அந்த வாசம் வந்துட்டு நம்முடைய உடலுக்கு வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. அது வந்து உடலுக்கு நன்மையை செய்யக்கூடியது. இது ஒரு பக்கம். இப்போ நமக்கு வந்து நிறைய பேருக்கு கால் முட்டி வலி பிரச்சனை இப்போ தொடங்கிக்கிட்டே இருக்கு. வயசானவங்களும் சரி, ஒரு நடுத்தர வயசுல இருக்கிறவங்களும். அப்ப அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்னதா அந்த மாதிரி ஏறி போறது அப்படின்றது ஒரு உடலுக்கு ஆரோக்கியம். அதனால தான் அந்த காலத்துல அந்த மாதிரி ஒரு முறையை வந்து வச்சிருந்தாங்க. இப்போ நம்ம கோவிலுக்குள்ள போகும்பொழுது அந்த இறைவனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா படோடடாமான அந்த அலங்காரம்லாம் அப்படி உண்மையான அந்த சிலைகள்ல வந்து இருக்காது. அப்போ நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பற்று இருக்கு இல்லையா, அந்த பற்றை அறுப்பதற்காக ஒரு உருவம். வள்ளுவர் தான் நமக்கு சொல்லுவார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. உங்களுக்கு வந்து பற்றுன்னு ஒண்ணு வேணும் அப்படின்னா, உங்களுக்கு ஆசைன்னு ஒண்ணு வேணும்னா ஆசைப்படுங்க, ஆனா கடவுள் மேல ஆசைப்படுங்க. அவன்தான் உங்களுடைய ஆசைகளை எல்லாம் நீக்கக்கூடியவன். அப்படி ஒரு உருவம் தான் இந்த திருவுருவம். அதனால இந்த திருவுருவத்துல விபூதியை வந்து மேல அபிஷேகமா பண்றாங்க இல்லையா, அதற்கு மருத்துவ குணம் இருக்கு. பழங்களை வச்சுட்டு நம்ம வந்து கொடுக்குறோம் இல்லையா, அதுல ஒரு மருத்துவ குணம் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான முறையில உருவாக்கப்பட்டதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகியல் விஷயங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு சொல்லக்கூடிய இடமாகத்தான் பழனியை நம்ம பார்க்கிறோம்.
பஞ்சாமிர்தம் வந்து அந்த மருத்துவ குணங்களுக்காக தான் பிரசாதமாக தேர்ந்தெடுக்கப்பட்டதா?
ஆமா, அதுலயும் அந்த பழத்துல பாத்தீங்கன்னா எந்த பழங்கள் வந்து சேருமோ அதை வச்சுதான் செஞ்சிருப்பாங்க. இப்போ நம்ம இன்னைக்கு ரொம்ப நாகரிகத்தின் காரணமா ஸ்ட்ராபெரி எல்லாம் கொண்டு வரோம், அதெல்லாம் அங்க அதுல போட்டிருப்பாங்களான்னு கேட்டா இருக்காது. நமக்கு இந்த மண்ணினுடைய பழங்கள்னு சொல்லக்கூடிய மா, பலா, அந்த மாதிரி இந்த மண்ணினுடைய பழங்களை தான் ஒன்னா வந்து வைக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனை அறிவியல் அறிஞர்கள் வந்து சொல்றாங்க, உங்க மண்ணுல என்ன விளையுதோ அதை சாப்பிடுங்க, உங்க உடம்புக்கு ஒன்றும் ஆகாது. அதை விட்டுட்டு நீங்க எங்க இருந்தோ ஓட்ஸை கொண்டு வரேன், எங்க இருந்தோ இதை கொண்டு வரேன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் தான் பாழ்படும். அதனால தான் நம்முடைய பெரியவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதை வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டான், கேட்காம விட்டுடுவான். அதனால என்ன பண்ணாங்க, அந்த தத்துவத்தையும் கடவுளையும் ஒன்னா சேர்த்து முடிச்சு போட்டாங்க. இப்ப உதாரணத்துக்கு ஒரு அரச மரத்தை சுத்தி வாங்க அப்படின்னு சொன்னா பெண்கள் கேட்க மாட்டாங்க. எந்த பெண்கள் சுத்தி வரணும்? கல்யாணமான பெண்கள், அதாவது குழந்தைக்காக காத்து இருக்கக்கூடிய பெண்கள். ஏன்? ஏன்னா அரச மரத்துல இருக்கக்கூடிய காற்று கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கக்கூடியது. அதனால நீங்க போயிட்டு அரச மரத்தை சுத்தி வாங்க அப்படின்னா கேட்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அரச மரத்துக்கு கீழே அந்த அடிவாரத்துல பாத்தீங்கன்னா ஒரு விநாயகர் சிலையை வச்சிருப்பாங்க. விநாயகரை போய் சுத்திட்டு வாங்க, விநாயகர் முழுமுதற் கடவுளாச்சுன்னு சொன்னா போய் சுத்திட்டு வருவாங்க. அந்த மாதிரிதான் பஞ்சாமிர்தத்தை ஏன் கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னா அது வந்து உடலுக்கு நன்மை செய்யக்கூடியது. இந்த மாதிரி இது நல்லதுப்பா அப்படின்னு சொன்னா கேட்டுக்க மாட்டான். அப்போ கடவுள் பிரசாதம், கடவுளினுடைய திருமேனியில இருந்து பட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, இது வந்து கெடவே கெடாது அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடியது. இதுக்கு வந்து எக்ஸ்பைரியே இல்லை. ஒரு கதை கூட சொல்லுவாங்க, இதுக்கு எக்ஸ்பைரி உண்டா இல்லையா, உனக்கு எக்ஸ்பைரி ஆகக்கூடாதுன்னா இதை நீ சாப்பிடு அப்படின்னு சொல்றது கூட உண்டு. அப்போ அந்த அளவுக்கு மருத்துவ குணத்தை நம்முடைய தமிழர்கள் எந்த அளவுக்கு ஆன்மீகத்தை சொல்லி கொடுத்தாங்களோ அந்த அளவுக்கு அறிவியலையும் அறிந்தவர்கள். அதனால்தான் இவ்வளவு அவங்களால அவ்வளவு தெளிவா இதையெல்லாம் சொல்ல முடியுது.
இப்போ இந்த கோயிலை நிர்மாணித்த சித்தர் போகரை பற்றியும் அவருடைய சீடர்களை பற்றியும் சொல்லுங்க. ஏன்னா புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவருக்கு தான், தன்னுடைய சீடருக்கு தான் இந்த கோயிலை பராமரிக்கிற பணியெல்லாம் போகர் விட்டுட்டு போனார்னு சொல்லுவாங்க. அவங்கள பற்றி சொல்லுங்க.
அதனால தன்னுடைய காலத்துக்கு பிறகு இந்த வழிபாட்டு முறைகள், இந்த நெறிமுறைகள் எல்லாம் உலகம் முழுக்க பரவணும் அப்படின்றதுதான் சித்தர்களினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு நோக்கம். அப்போ தனக்கு அப்புறம் யார்கிட்ட கொடுக்கறது? ஆனா சித்தர்களை பத்தி நம்ம ஒரு கருத்து வச்சிருக்கோம், என்னன்னா அவர்கள் சாகா வரம் பெற்றவர்கள். இன்னைக்கு கூட நீங்க குற்றாலத்துல போனீங்க அப்படின்னு சொன்னா இவரு அகஸ்தியர் வந்து குளிச்சிட்டு இருப்பாரு அப்படின்னு. எப்படி எங்களுக்கு தெரியலையே, அது வந்து நல்லவங்க கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்க நகைச்சுவையா எடுத்துக்கலாம், அல்லது நீங்க ரொம்ப ஆழமான ஒரு ஆன்மீக வயப்பட்டும் அதை வந்து நீங்க எடுத்துக்கலாம். இப்போ இங்க இந்த சித்தர் அவர் வந்துட்டு சமாதி ஆயிடுறார். அப்போ தனக்கு பிற்பாடு இதை யார் வந்து நிர்ணயிக்கிறது, இதை யார் நிர்மாணம் பண்றது அப்படின்னு பார்க்கும்போது தன்னுடைய சீடர்கிட்ட வந்து அந்த பொறுப்பை வந்து ஒப்படைக்கிறார். அப்படித்தான் வழி வழியா இந்த பொறுப்பு வந்து வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் எப்படி இது ஆகமத்துக்குள்ள வந்தது ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ சித்தர்கள் அப்படின்றவங்க வந்து யாருக்குமே நீ வரக்கூடாது அந்த மாதிரி யாரையுமே விரோதிக்காதவர்கள். மனித நேயத்துக்கு சொந்தக்காரர்கள் யார் அப்படின்னா சித்தர்கள் தான். அப்படிப்பட்ட சித்தர்கள் தான் இதை வந்து வழி வழியா நிர்மாணிச்சுட்டு வராங்க. புலிப்பாணி சித்தர், அவருடைய பிள்ளைகள், அவர் அந்த மாதிரி பிள்ளைகள்னு சொல்ல முடியாது, அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய சீடர், அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய சீடர் அப்படின்னு சொல்லி நிர்மாணிச்சுட்டு வராங்க. அப்படி வரும் பொழுது அந்த இடத்துல ஒரு ஆதிக்க சாதியினர் உள்ள வராரு. அப்போ இங்க கோவில்ல என்ன கொடுக்கப்படுதுன்னா விபூதி கொடுக்கப்படுது, பஞ்சாமிர்தம் கொடுக்கப்படுது. அப்போ அந்த விபூதியும் அந்த பஞ்சாமிர்தத்தையும் சித்தர்கள்னு சொல்லக்கூடிய இவர்கள் கிட்ட இருந்து, அதாவது இவர்களை வந்து நம்ம ஆதிக்க சாதி உயர் சாதின்னு சொல்ல முடியாது, இவங்க கிட்ட இருந்து உயர் சாதியா இருக்கிற நான் எப்படி பெற முடியும் அப்படின்னு ஒருத்தர் ஒரு பிரச்சனையை கொண்டு வர்றார். அப்போ மன்னராட்சி முறையில இருந்ததுனால அவர் வந்து யோசிக்கிறார். ஏன்னா மன்னர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு சொன்னா உயர் சாதியினர் தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் வந்துட்டு ஒரு வேள்வி நடத்தினாங்கன்னா குழந்தை பிறக்கும், ஒரு வேள்வி நடத்தினாங்கன்னா வெற்றி கிடைக்கும், ஒரு வேள்வி நடத்தினாங்கன்னா மழை பெய்யும் இப்படின்னு நம்ப வச்சிருக்காங்க. அப்போ தன்னுடைய ஆலோசகரா இருக்கக்கூடியவங்க வந்து உயர் சாதியினர் அப்படின்னா உயர் சாதியினர் போய் எப்படி வந்துட்டு இன்னொருத்தர்கிட்ட கையேந்தி இந்த மாதிரி வாங்க முடியும் அப்படின்னு யோசிச்சுதான் ஒரே நாள்ல, அதாவது இந்த ஒரு இரவுல மாறி போயிடுச்சுன்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி இந்த ஒரு நபரால அன்னைக்கு சித்தர்களினுடைய வாழ்க்கையில இருந்து அந்த கோவில்னு சொல்லக்கூடிய அந்த இடம் பிரிக்கப்படுது. யோசிச்சு பாருங்க, சித்தர்கள் தான் அந்த கோவிலையே உருவாக்கியிருக்காங்க. கடைசியில சித்தர்களுக்கே அங்க இடமே இல்லை. இப்போ பிள்ளைங்களை எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தவங்க கடைசியில எப்படி வந்து முதியோர் இல்லத்துக்கு துரத்தப்படுறாங்களோ அந்த மாதிரி ஒரு கோவிலுக்குள்ள நிர்மாணிச்ச அந்த சித்தர்கள்லாம் திடீர்னு விரட்டப்பட்டார்கள். அதுதான் வரலாறு. ஏன்னா அவங்க கையில இருந்து எப்படி வாங்குறது? அதனால்தான் இன்னைக்கு கூட பாருங்க, புது சட்டை, புது வேஷ்டி, புது சேலை ஏதாவது வாங்கிட்டு வந்து கடவுளுக்கு வைக்கிறதா தான் நம்ம என்ன பண்றோம், அது ஓரத்துல மஞ்சள் பூசுறோம். ஏன் பூசுறோம் அப்படின்னு நம்ம இது வரைக்கும் நினைச்சதே இல்லை. என்ன நினைச்சுக்கிறோம், கடவுளுக்கு படைக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சள் வைக்கணும். அப்படி இல்லை அது கருத்து. ஏன்னா அதை செய்தவன் ஒரு சூத்திரன். யார் வந்து நெசவு செய்யறாங்களோ அவங்க வந்து உயர் சாதி கிடையாது, அவங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள். ஒடுக்கப்பட்ட மக்கள் கைப்பட்டு வர்றதுனால இதை எப்படி நான் ஏத்துக்க முடியும் அப்படின்றதுக்காக அந்த ஓரத்துல வந்து மஞ்சளை பூசினா அந்த தீட்டு போயிடுது. இன்னைக்கு கூட உயர் சாதியினர் வந்து இந்த சலவையில இருந்து துணி வந்தது அப்படின்னு சொன்னா தண்ணி தெளிச்சு எடுத்துப்பாங்க. அதெல்லாம் எங்க இருந்து வருது அப்படின்னு சொன்னா நான் மேல மத்தவங்க எல்லாம் கீழே அப்படின்னு சொல்ற இடத்துல. அதனால இந்த மஞ்சளுக்கே வந்துட்டு இதுதான் உண்மையான அர்த்தம். அந்த மாதிரி இங்க இவர் என்ன நினைக்கிறார், நான் உயர் சாதியில இருந்து இந்த சித்தங்கிட்ட இருந்தா நான் போய் வாங்குறது அப்படின்னு சொல்லி அவர்களை எல்லாத்தையும் அப்படியே நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க பாருங்க, அந்த மாதிரி தூக்கி அடிச்சுட்டு அந்த இடத்துல இவங்க எல்லாருமே வராங்க. அதுக்கப்புறமா தான் ஆகமத்துக்குள்ளேயே ஆகமம் அப்படின்னு பேசுறதுக்கான ஒரு அடி ஏன் அங்கதான் வந்து தொடங்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவ்வளோ சுதந்திரத்தோட எல்லா மக்களும் வந்து பார்க்கக்கூடிய நிலைமையில தான் இருந்தது. இன்னைக்கு கூட இந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி பிற மதத்தை சார்ந்தவர்கள் அந்த ரிஞ்சில போகணும், அந்த கார் ரோப் மாதிரி இருக்கு இல்லையா, ரோப் கார், அதுல வந்து போகணும் அப்படின்னு நினைச்சப்பதான் நீங்க ஏன் வரணும் அப்படின்னு கேக்குறாங்க. என்னைக்காவது மசூதிக்கு வந்துட்டு நம்ம பிள்ளைங்க உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னா எடுத்துட்டு போவோம். அவங்க வந்து இந்த வேதம் சொல்லிட்டு வந்து அந்த வாயால இப்படி உஃபு உஃபுன்னு ஊதுவாங்க. அந்த ஊதுனா உடம்பு, குழந்தையினோட உடம்பு குணமாயிடும் அப்படின்றது நம்பிக்கை. உண்மையில நடக்குதா இதுக்கெல்லாம் நம்ம வந்து வரல. அப்போ ஒரு நம்பிக்கையின் பார்ப்பட்டு ஒரு இந்து சமயத்தை சேர்ந்த ஒருத்தர் தன்னுடைய குழந்தையை எடுத்துட்டு போய் மசூதியில நிக்கிறாங்க. என்னைக்காவது அதாவது இஸ்லாமியர்கள் அல்லாதவங்க எங்க மசூதிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்களா? ஆனா இவங்க மட்டும் இந்த மாதிரியான ஒரு பெரும் பிரச்சனையை வந்து தொடர்ச்சியா உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை விட கொடுமை, பதாக வைக்கணுமா.
இறைவனுடைய உருவத்தை பதாக வச்சா பரவாயில்ல, இறைவனுடைய திரு பெயர்களை பதாக வச்சா பரவாயில்ல, மந்திரங்களை பதாக வச்சா பரவாயில்ல, என்னத்தை வந்து பதாகையா வைக்கணும், பேனர் வைக்கணும் அப்படின்னு கேட்டா இந்துக்கள் அல்லாதவர்கள் வரக்கூடாது. அப்படி வந்தா அவங்க வந்து ஒரு உறுதிமொழியை கொடுத்துட்டு தான் வரணும் அப்படின்னு அங்கங்க வைக்கணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய பாரம்பரியம் மிக்க நம்முடைய சமயம் இருக்கு பாருங்களேன், அந்த சமயத்தை வந்து இவங்க இழிவுபடுத்துறாங்க. இல்லாட்டி நம்ம சமயத்துல என்னைக்காவது நீங்க தொடர்ச்சியா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க கோவிலுக்கு வந்தே ஆகணும்னு சொல்லியிருக்குமா? கிடையாது. அப்படி இல்லாட்டி இந்த விரதம் இருக்கல அப்படின்னு சொன்னா உங்களை இந்துக்கள்ல இருந்து தள்ளி வச்சிடுவோம்னு சொல்லியிருக்குமா? கிடையவே கிடையாது. ரொம்ப ஜனநாயகம் மிக்க எல்லா மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு சமயத்துக்குள்ள இவங்க வரக்கூடாது, இவங்க தான் வரணும். அந்த மாதிரி இவங்க இந்துக்களா இருக்கிறாங்க அப்படின்னா கூட, நாத்திகர்களா இருந்தாங்க அப்படின்னா இவங்க இந்த கையெழுத்து போட்டு வரணும். எவ்வளோ ஒரு மோசமான ஒரு மனநிலை பாருங்க. சரி, இந்துக்கள்னு சொல்றீங்களே, எப்படி அவங்கள ஸ்கிரீன் பண்ண போறீங்க? வேலைக்காக நம்ம போறோம் அப்படின்னு சொன்னா நம்ம வேலையில வந்துட்டு என்னெல்லாம் உங்களுக்கு தகுதி இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. அப்போ இந்துக்கள் தான் உள்ள வராங்க அப்படின்றத நீங்க எப்படி உறுதிப்படுத்துவீங்க? ஒருவேளை மாற்று சமயத்தவர்கள் வந்து பொட்டு வச்சுக்கிட்டு இல்ல இந்துக்கள் மாதிரியே ஒரு ஆடையை அணிஞ்சிட்டு வந்தாங்கன்னா இந்துக்கள்னு ஏத்துக்க போறீங்களா? என்னன்னே புரியல. அப்படின்னா ஒரு கோவிலுக்குள்ள என்ன ஒரு போலீஸ்காரனை நிறுத்தி நீங்க இது இந்த மாதிரி யார் சரியா இருக்காங்க யார் சரியா இல்ல இதையா வந்து பார்க்க போறீங்க? எவ்வளோ கீழ்த்தரமா போயிட்டு இருக்கிறாங்க பாருங்களேன். ஒரு ஆன்மீகம் அப்படின்றது மனிதர்களை வந்து உயர்த்தணும். உயர்ந்து இருக்கிற மனுஷர்களை எல்லாம் மறுபடியும் கீழே கொண்டு வந்து தள்ளுற மாதிரி இந்த தீர்ப்பு வந்திருக்கு. எனக்கு என்ன பயம் அப்படின்னா, நமக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை நீதிமன்றங்கள் தான். யாரா இருந்தாலும் சரி, ஒரு சொத்து தகராறோ அல்லது ஒரு கொலை வழக்கோ அல்லது ஏதோ ஏமாற்று வழக்கோ, நமக்கு வந்துட்டு எங்க வந்து நம்ம போய் ஆறுதல் கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா நீதிமன்றத்துலதான் போய் கேட்கிறோம். கடைசியில நீதிமன்றங்களே இந்த மாதிரி வந்து மக்களை வந்து பரிதவிக்க வைக்கிறது அப்படின்னா அப்புறம் நம்ம என்ன பண்றதுன்னே தெரியல.
இப்போ பழனினா பஞ்சாமிர்தம் அதோட சிறப்பு அப்படிங்கிற மாதிரி காவடி இன்னொன்று சிறப்பு. காவடியோட வரலாறு சொல்லுங்க.
காவடி அப்படின்றது வந்துட்டு ரெண்டு பக்கமும் அந்த இடும்பன்னு சொல்லக்கூடிய ஒரு பக்தர் வந்துட்டு ரெண்டு மலைகளை தூக்கிட்டு வந்ததாக அந்த வரலாறு சொல்லுவாங்க. அந்த கதைகள் வந்து உண்டு. அப்போ ஒரு பக்கம் ஒரு மலையை தூக்கும் போது இப்படி தள்ளாடுமே அப்படின்றதுக்காக ரெண்டு பக்கமும் சமமான ஒரு மலையை வந்து தூக்கிட்டு வந்து கடவுள் முன்னாடி வைத்ததாக ஒரு குறிப்பு உண்டு. ஏன் அவர் அந்த மாதிரி கொண்டு வரார் அப்படின்னு சொன்னா, முருகனுக்கு உகந்தது அப்படின்றது மலைகள். அதனால இடும்பன் தான் அந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையை கொண்டு வரார். அதுக்கப்புறம் பின்னாடி வந்தவங்க எல்லாருமே அந்த காவடியை வந்து எடுக்கிறது அப்படின்றது ஒரு பண்பாடாகவே மாறிடுச்சு. இன்னும் கேட்டா ராமாயணத்துல சிரவணகுமார்னு சொல்லி ஒரு கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரம் வந்துட்டு தன்னுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே பார்வை கிடையாது. அதனால அந்த ரெண்டு பேரையும் எப்படி வந்து வழி நடத்துறது அப்படின்றதுக்காக ரெண்டு பேரையும் காவடி மாதிரி தூக்கிட்டு வருவான். அதாவது நம்ம இன்னைக்கு வந்து தராசு தட்டுன்னு சொல்றோம் பாருங்க, அந்த மாதிரி ஒரு தட்டுல அப்பாவையும் இன்னொரு தட்டுல அம்மாவையும் வச்சு தன்னுடைய தோள்கள்லயே வச்சு சுமந்துட்டு வருவான். அப்படிப்பட்ட ஒருத்தன் வந்துட்டு தன்னுடைய அப்பா அம்மாவை ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு தண்ணி தாகமா இருக்கேன்னு தண்ணி எடுக்கிறதுக்காக போவான். இந்த சின்ன குடுவையா இருக்கும், ஒரு வாட்டர் பாட்டில்லாம் அன்னைக்கு கிடையாது, ஒரு சின்ன அந்த மாதிரி வாட்டர் பாட்டில் சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன குடுவையில அந்த தண்ணியை முகரும் போது சர்ன்னு ஒரு சத்தம். அந்த சத்தத்தை மட்டும் கேட்ட அளவுல தசரதன் என்ன பண்றான்னா, ஒரு யானை போல இருக்கு, ஏதோ ஒரு மிருகம் போல இருக்குன்னு நினைச்சு அம்பு போடுறான். அவனுக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு, ஆற்றல் உண்டு. அதனால அந்த அம்பு போட்ட உடனே, அந்த அம்பு பட்ட உடனே அவன் அமான அலறான். ஐயோ நம்ம போட்டது விலங்கு கிடையாது போல இருக்கு, மனுஷன் அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்கப்புறம் அவன்கிட்ட போய் விசாரிக்கும் பொழுது, எங்க அப்பா அம்மா இந்த மாதிரி இருக்கிறாங்க, அவங்களுக்கு தண்ணி தாகத்துக்காக தண்ணி எடுக்க வந்தேன், என்னை நீ இந்த மாதிரி கொன்னுட்டீங்களே, இதுக்கப்புறம் யார் அவங்கள பாத்துக்கிறது, சரி இந்த தண்ணியாவது அவங்க கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் உயிரை விட்டுடுவான். அதை கொண்டு வந்து இவங்க கிட்ட கொடுத்த உடனே அவங்களுக்கு யாரு என்னன்னு விசாரிக்கிறாங்க வாசனையின் வழியாக. இவன் நம்முடைய மகன் மாதிரி இல்லையே, ஏதோ சந்தன வாசம்லாம் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு யாரு என்னன்னு விசாரிக்கும் போது தசரதன் உண்மையை சொல்றான். அவங்க அந்த தண்ணியை கூட குடிக்காம என் பையன் இல்லாம என்ன இப்படி எங்களை நிர்கதியா மாத்திட்ட இல்லையா. தசரதன் சொல்றான், நான் உங்களை நானே பாதுகாக்கிறேன்னு. முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, நீயும் எப்படி நாங்க பிள்ளை இல்லாம இப்ப சாக போறோமோ அந்த மாதிரி உனக்கும் புத்திர சோகத்தாலதான் சாவு அப்படின்னு இது சாபம் கொடுத்துறாங்க. அது வரைக்கும் தசரதனுக்கு குழந்தையே கிடையாது. அதனால இவங்க சாபம் கொடுத்த உடனே தசரதனுக்கு மகிழ்ச்சி, இவங்க சாபம் பலிக்கிறதுக்காவது நமக்கு ஒரு பிள்ளை பிறக்கும் அப்படின்னு. இது அந்த பகுதி. அப்போ ஒரு தாய் தந்தையரை கூட அந்த மாதிரி காவடி வந்து எடுத்த அளவுல வந்துட்டு அதை நம்ம பார்க்கிறோம். அதனுடைய மாற்று வடிவமாகத்தான், அதனுடைய இன்னும் வளர்ச்சி பெற்ற ஒரு வடிவமாகத்தான் இன்னைக்கு வரைக்கும் காவடி தூக்குற ஒரு வழக்கம் உண்டு. அந்த காவடி தூக்குறத வந்து நம்முடைய மண்ணினுடைய பக்தியா வந்து நம்ம பார்க்கிறோம். அவ்வளவு ஏன் மலேசியால அந்த முருகப்பெருமானுக்கு திருவிழா நடந்தாலும் கூட அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் காவடி தூக்குறத பார்க்கும்போது உலகம் முழுக்க தமிழனுடைய பக்தி மார்க்கம் பரவி இருக்கு அப்படின்றதுக்கு இது மிகப்பெரிய ஒரு உதாரணம்.
இப்ப இருக்கக்கூடிய palani கோயிலை நம்ம பார்க்குறோம். ஆனா போகர் காலத்துல அவர் நிர்மாணிக்கும் போது அந்த கோயில் எப்படி இருந்தது, அதனுடைய கட்டுமானம் எப்படி இருந்தது?
அந்த கோவில் அப்படின்னு பார்க்கும்போது அன்னைக்கு பெருசா இப்படி வருது தூண்லாம் வச்சு பண்ணணும் அப்படின்ற மாதிரியான நிலைப்பாடு இல்லை. அவர் முழுக்க முழுக்க அந்த சிலைக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்தார். ஏன்னா இப்போ நம்ம ஊர் தெய்வங்கள்லாம் கூட பாத்தீங்கன்னா பெருசா கட்டுமானங்கள்லாம் இருக்காது. நல்லா திறந்த வெளியில யார் வேணாலும் வந்து போய் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். அவங்கவுங்க எதை வச்சு படைக்கிறாங்களோ அதெல்லாம் அவர்களுடைய விருப்பம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அந்த முறையில தான் இவர் வந்து கொண்டு வர்றார். அதுக்கப்புறம் பிற்பாடு இவங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த கோவிலை வந்துட்டு இப்படி மாத்தணும் அப்படி மாத்தணும், ஆகமத்துல இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி இவங்க தான் அது எல்லாத்தையும் கொண்டு வராங்களே தவிர போகருடைய முழுமையான நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா அந்த சிலையினுடைய முறைதான். அந்த சிலையை வந்து நம்ம எப்படி நிர்மாணிச்சு கொடுத்துட்டு போறோம், அந்த சிலையின் வழியாக இந்த மனித குலம் எப்படி பயன்பட போகுது அப்படின்றது தான் அவருடைய நோக்கம்.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி மேடம்.